ஜுராசிக் வேர்ல்ட் ரீபெர்த். Gareth Edwards இயக்கத்தில் உருவாகியுள்ள இப்படத்தில் ஸ்கார்லெட் ஜோஹான்சன், மஹேர்ஷாலா அலி மற்றும் ஜானதன் பெய்லி ஆகியோர் இணைந்து நடித்துள்ளனர். உலக புகழ்பெற்ற திரைப்படங்களில் ஒன்றான ஜுராசிக் வேர்ல்ட் அண்ட் இந்த ரீபர்த் திரைப்படம் பிரம்மாண்ட பொருட்செலவில் உருவாக்கப்பட்டு நேற்று திரையரங்கில் வெளிவந்தது. விமர்சன ரீதியாக இப்படம் பின்னடைவை சந்தித்துள்ளது. ஆனால் குழந்தைகள் மத்தியில் இப்படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஜுராசிக் வேர்ல்ட் ரீபெர்த் திரைப்படம் உலகளவில் முதல் நாள் செய்த வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் முதல் நாளே 1000 கோடிக்கும் மேல் உலகளவில் வசூல் செய்து மாபெரும் சாதனையை படைத்துள்ளது. மேலும் இந்தியாவில் மட்டுமே 12 கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மான்ஸ்டர் படத்தின் மூலம் 2010ஆம் ஆண்டு இயக்குனராக அறிமுகமான Gareth Edwards Godzilla, Rogue One, Star Wars, the Creator படங்களை தொடர்ந்து இந்த படத்தை பிரம்மாண்டமாக இயக்கியுள்ளார். சுமார் 1500 கோடி பட்ஜெட்டில் இந்த படம் உருவாக்கியுள்ளனர். பிரீமியர் ஷோ மூலமாகவே 30 மில்லியன் வரை பாக்ஸ் ஆபீஸ் வந்துள்ளதாக கூறுகின்றனர். ஜுராசிக் பார்க் உருவாக்குவதற்காக மியூட்டன்ட் செய்யப்பட்ட டைனோசர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல் அந்த தீவையே அட்டகாசம் செய்ய ஆரம்பித்த நிலையில், அதை அப்படியே விட்டு விட்டு ஆராய்ச்சி குழு எஸ்கேப் ஆகிவிடுகிறது. அந்த ஈக்வேடார் பகுதிக்கு சென்று மூன்று விதமான டைனோசர்களிடம் இருந்து இரத்த மாதிரிகளை எடுத்து வர வேண்டும் என்கிற வேலையை கூலிப்படை தலைவி போன்ற ஸ்கார்லெட் ஜோஹன்சனுக்கு வழங்கப்படுகிறது. அதை கொண்டு வந்தால் பல கோடி ரூபாய் கிடைக்கும். அதற்காக பிரபல ஆராய்ச்சியாளரான டாக்டர் ஹென்றி லூமிஸை ஜோரா பென்னட் அழைத்துக் கொண்டு ஒரு குழுவுடன் ஒரு கப்பலில் அந்த தீவுக்கு செல்கின்றனர். தனது வயதுக்கு வந்த மகள், அவனது காதலன் மற்றும் சிறிய மகளையும் அழைத்துக் கொண்டு ரூபன் டெல்காடோ சிறிய போட்டில் சென்று கொண்டிருக்க, அவர்கள் போட்டை பெரிய திமிங்கலம் போன்ற டைனோசரஸ் கவிழ்த்து விடுகிறது. தேடுதல் வேட்டைக்காக செல்லும் குழுவுக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கும் குடும்பத்தின் ரேடியோ சிக்னல்ஸ் கிடைக்க அவர்களை காப்பாற்ற வருகின்றனர். பின்னர் அவர்களை அழைத்துக் கொண்டு டைனோசர் வேட்டைக்கு செல்ல, யாரையெல்லாம் டைனோசரஸ் சிப்ஸ் போல கடித்து சாப்பிடுகிறது, யாரெல்லாம் தப்பிக்கின்றனர். ஸ்கார்லெட் ஜோஹன்சனை வேலை முடிந்ததா இல்லையா என்பது தான் இந்த படத்தின் கதை. கேரத் எட்வர்ட்ஸ் டைனோசர்களை பார்ப்பதற்காக இந்த படத்துக்கு வரும் ரசிகர்களை ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரை ஏமாற்றாமல், அடிக்கடி வித்தியாசமான டைனோசர்களை காட்டி கல்லா கட்டும் வேலையை பார்த்திருக்கிறார். ஸ்கார்லெட் ஜோஹன்சனின் நடிப்பு மற்றும் அவரது துடிப்பு படத்தை கடைசி வரை போர் அடிக்காமல் கொண்டு செல்கிறது. ஜான் மெத்தல்சனின் ஒளிப்பதிவு, அலெக்சாண்ட்ரா டெஸ்பிளேட்டின் ஜம்ப் ஸ்கேர் கொடுக்கும் பின்னணி இசை என எல்லாமே பக்கா தான். முதன் முதலாக கடலில் வாழும் திமிங்கலம் போன்ற டைனோசரஸை வேட்டையாட ஹீரோயின் அதன் வாய் வரைக்கும் சென்று விட்டு வரும் காட்சி கூஸ்பம்ப்ஸ். அதன் பின்னர் அந்த தாவரங்களை மட்டும் உண்ணும் டைனோசர்களின் ரொமான்ஸ் காட்சி சூப்பர். ஆனால் கடைசியில் கிளைமேக்ஸ் காட்சி மட்டும் ரைட்டிங்கில் எந்தவொரு புதுமையும் இல்லாமல், பல டைனோசர்கள் மற்றும் ஏலியன் படங்களை பார்த்த அதே உணர்வை மட்டுமே தருவது ஏமாற்றத்தை அளிக்கிறது. கடைசியாக வரும் அந்த டைனோசரை பார்த்தாலும் சற்று அதன் உருவ அமைப்பு மற்றவற்றை கம்பேர் செய்து பார்த்தால் கொஞ்சம் ஏமாற்றம் தான். அந்த போட்டை எடுக்க அந்த இளம்பெண் செல்லும் காட்சி, அந்த குழந்தையை கடிக்க வரும் டைனோசர் காட்சிகள் எல்லாம் சிறப்பான சம்பவம். உங்கள் குழந்தைகளுக்கு டைனோசர் படத்தை 3Dயில் காட்ட விரும்பினால் தாராளமாக இந்த படத்திற்கு சென்று பார்க்கலாம்.